சவுக்கு சங்கர் பதிவு பார்த்தோம் ட்விட்டரில். 0.43% தான் தேமுதிகவோட ஓட்டு வங்கி இருக்குது. அதுவும் வந்து 2021 அமமுக கூட கூட்டணி வச்சதுனால தான் அவங்களுக்கு 0.43% கிடைச்சி. இப்போ அவங்களுக்கு அந்த ஓட்டு வங்கி இருக்கா இல்லையான்னு தெரியாது. அதை வந்து காப்பாற்றிப்பாங்களா? அதுதான் அந்த பெண்மணிக்கு வந்து அந்த அளவு ஏமாற்றமாக இருக்குது. அது மாதிரிலாம் வந்து தேவையில்லாத விமர்சனம் வந்து சவுக்கு சங்கர் வந்து விமர்சனம் பண்ணிகிட்டே இருக்கார். சவுக்கு சங்கரை பற்றி சொல்லணுன்னா 2008லேருந்து அரசு என்ன சொல்லுதோ அதுக்கு எதிர்ப்பான ஒரு விஷயங்களை சொல்லி தனியாக ஏதாச்சும் ஒன்று கிரியேட் பண்ணிக்கிறது. சொல்கிற விஷயங்கள் எல்லாமே பொய் தான். பொய் சொன்னால் தான் மக்கள்லாம் பார்ப்பாங்க. அன்னியாரை மீட் பண்ணுறனோ அன்றைக்கி கேப்டன் பற்றி யார் யாரெல்லாம் தப்பாக பேசுகிறீங்களோ அவங்களுடைய சேனல் எப்படி முடக்கணும்னு சொல்லிட்டு என்கிட்ட அந்த டெக்னாலஜி இருக்குது. எங்களுடைய தொண்டர்களை வச்சு அந்த வேலையை நாங்கள் செஞ்சுட்டு போவோம். அப்போ தான் உங்களுடைய ஆட்டம்லாம் அடங்கும். அப்போ தான் உங்களுடைய சம்பாரணை ஃபுல்லாக குறையும். உங்களுடைய உண்மை எல்லாமே மக்களுக்கு இதுக்கு மேலே தெரியப்படுத்துறது தான் என்னுடைய வேலை, எங்கள் தொண்டர்களுடைய வேலை, கட்சிக்காரங்களுடைய வேலை. ஒவ்வொரு டைமும் பேசி பேசி நீங்கள் பணம் சம்பாரிச்சுன்னு போகிறது போய் வேறு எதனா வேலை செஞ்சு ஒரு கடப்பாரை சனிக்கு எடுத்து தோட்டத்தில் வேலை செஞ்சு ஒரு 300 ரூபா சம்பாரிச்சுன்னு போகலாம். யூடியூப்பில் யாருன்னா பேட்டி எடுத்தாங்கன்னா அது ஓப்பனாக இது மாதிரி ஆப்போசிட்டாக சொன்னால் தான் மக்கள்லாம் ரசிப்பாங்க, பார்க்குறாங்கன்னு சொல்லி ஒன்றுமே இல்லாத ஒரு கருத்தை உண்மை போல் நம்ப வைக்கிறது தான் சவுக்கோட வேலை. அது சும்மா இப்படி உக்காந்துக்கிட்டு பில்டப் பண்ணிக்கிட்டு நான் சொல்கிறது தான் உண்மை அப்படின்னு ஒரு வாக்குமூலத்தை கொடுக்கறது தான் சவுக்கோட வேலை. இது வந்து இந்த அரசு அதிகாரி பெண்கள்லேருந்து எல்லா விஷயங்களுமே சவுக்கு சங்கர் வந்து இது வரையும் தவறாக தான் பேசியிருக்காரு. பெண் ஊழியர்களையும் சரி, பள்ளி மாணவிகளையும் சரி. ஏன்னா அவங்களுக்குலாம் வந்து பணம் வேணும்னா ஒரு 5000 10,000 வேணும்னா கேப்டன் பற்றி பேசினா தான் அந்த பணம் கிடைக்கும். அதுக்கு கூட கேப்டன் பேரை பயன்படுத்தி தான் இன்றைக்கி அவங்க சோறு தின்றாங்க. இல்லைனா அவங்களுக்கு அந்த சோறு கூட இன்றைக்கி கிடைக்காது. சவுக்கு சங்கருக்கு சொல்கிறது என்னென்னா, இதுக்கு மேலே அதிகமாக இது மாதிரி பேட்டி கொடுத்துட்டே இருந்தால் உன்னுடைய சேனல் வந்து முடக்கிறதுக்கான வாய்ப்பு. நாங்கள் வந்து என்றைக்கு அந்நியாரை மீட் பண்ணுறனோ அன்றைக்கி வந்து பெரிய புரட்சியாக இருக்கும். யார் யாரெல்லாம் வந்து கேப்டனை பற்றி பேசுகிறீங்களோ அவங்களாம் வந்து அந்த சேனலை முடக்கிறதுக்கான வாய்ப்பு அந்த டெக்னாலஜிலாம் எங்கிட்ட இருக்குது. நீங்கள் வந்து உண்மையான கருத்து சொன்னால் உங்கள் மேலே வந்து கேஸ் போட மாட்டாங்க, தூக்கி ஜெயிலில் வைக்க மாட்டாங்க. எல்லாமே நல்லா புரிஞ்சுக்கணும். சொல்கிறது ஃபுல்லாகவே உண்மையாக நம்புற மாதிரி சொல்லிடுறது, ஆப்போசிட்டாக சொல்லிடுறது. ஒரு உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ ஒரு வழக்கு தீர்ப்பு சொன்னாங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக சொல்லி தன் பக்கம் வந்து மக்களை திருப்புறது. இதுதான் சவுக்கு சங்கரோடைய வேலை. ஒரு மீடியாவில் பேசுகிற ஒரு நாகரிகம் கிடையாது. எப்படி உண்மையை தான் பேசணும், பொய் பேசி மக்களை வந்து பார்க்க வைக்கிறது, இது மாதிரியான கருத்து தான் வைக்கிறது. இல்லைன்னா ஏன் தூக்கி ஜெயிலில் வைக்கிறாங்க 6 மாதம்? அப்போ வந்து கவர்மெண்ட் வேலையில் இருக்கிற ஆள் எதுக்கு வேலையை விட்டே தூக்குறாங்க. பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்போருந்தே மோசடி முறைகேடான விஷயங்கள் தான் விமர்சனம் தான் வைக்கிறது சவுக்கு சங்கரோடைய வேலை. கொடுத்த காசுக்கு மேலே வேலை செய்கிற ஆள் சவுக்கு சங்கர். அதுக்கு உதாரணம் என்னென்னா, வீடியோ எடுக்கும்போது மட்டும் இல்லாமல் ட்விட்டரில் போயிட்டு பதிவு போட சொல்லுது. ட்விட்டரில் போயிட்டு பதிவு போட சொல்லுது. ஏன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 200 300 ஜிபே பண்ணாங்களா என்னன்னு தெரியல. நீ எடுக்கக்கூடிய பதிவு உண்மையாக இருந்தால் எதுக்கு உன் மேலே கேஸ் போடுறாங்க? சொல்கிற விஷயம் எல்லாமே பொய். அரசே ஒரு விஷயம் சொல்லுதுன்னா அதையே நீ வந்து எதிர்ப்பாக சொல்கிற. உன்னை யார் நம்புவாங்க? உன்னை வந்து தெரியாத மக்கள் தான் நம்பிட்டு இருப்பாங்க. இதுக்கு மேலே சவுக்கு வந்து நாங்களாம் சவுக்கு எடுக்கிற வேலை வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் பார்த்து பொறுப்பாக இருந்துக்கணும். இது மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லக்கூடாது. கட்சியை பற்றி நீ சொல்கிறதுக்கு வந்து யாரும் இது கிடையாது. விமர்சனம் பண்ணுறதுக்கு ஒரு 2-3 பேர் இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும். நான் வந்து என்றைக்கு அந்நியாரை மீட் பண்ணுறனோ அந்த டெக்னாலஜி வந்து அந்நியார்கிட்ட சொல்லி அப்போ வந்து அதை நான் பயன்படுத்தி அதுக்கப்புறம் நீங்கள் வாய் திறந்தீங்கன்னா என் பேரையும் நான் மாற்றிக்கிறேன். கூடிய விரைவில் சந்திப்போம்.